நமது தூத்துக்குடியிலிருந்து ஒளிபரப்பாகி உலகம் முழுவதும் தமிழர்களின் செவிகளில் தேனிசை தந்து கொண்டிருக்கும் நமது கவிநிலவு எஃப்எம் இணையம் முதல் இதயம் வரை, உள்ளூர் முதல் உலகம் வரை தொடர்ந்து ஒளிபரப்பாகும். அதன் நிறுவனர் மாணிக்கம் மற்றும் பொறுப்பாளர் மைதிலி நாகா மற்றும் தொகுப்பாளர்கள் என்ன கூறுகிறார்கள் என கேட்போமா?
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிநிலவு இணைய வானொலி. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு என்ன சொல்ல போனா, இன்னைக்கு 20,000க்கு மேற்பட்ட நம்மளுடைய வியூவர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அழகா கேட்டு இருக்காங்க. அதனால கவிஞருடைய வளர்ச்சியில உங்களோட ஆதரவு தொடர்ந்து தரங்க. நம்ம மேலும் பல எட்டாத உயரத்தை விட இன்னும் நிறைய டவுன்லோட்ஸ் வரணும், நம்ம பெரிய லெவலில் அடையணும்.
அதை விட முக்கியமானதுங்க, தமிழ்நாடு முழுவதும் வந்து மக்கள் மகிழ்ச்சி கலைக்குழு வந்து கவிநிலவு எஃப்எம்மோட இணைந்து ஒரு புதிய முயற்சியா அழிஞ்சு வரும் கலைகளை பாதுகாப்பதற்காக பல்வேறு இடங்கள்ல பயிற்சிகளை வந்து கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். அதுல முக்கியமானதா பாத்தீங்கன்னா முதல் கட்டமா வந்து கவிநிலவு எஃப்எம் மக்கள் மகிழ்ச்சி கலைக்குழு கோநகர் நாடு நர்சிங் கல்லூரி இணைந்து கும்பகோணத்துல முதல் கட்ட பயிற்சியை வந்து நாங்க தொடங்குறோம். அதனால இந்த பயிற்சியில கும்பகோணத்தை சுற்றியுள்ள அனைத்து உறவுகளும், இந்த கலையை கற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து உறவுகளும் வந்து தவறாது கலந்து கொண்டு கோநகர் நர்சிங் கல்லூரி முதல்வர் அவர்களை தொடர்பு கொண்டு, அத்தோடு எங்களுடைய கவிநிலை இயக்கம் நிறுவனர் அவர்களை தொடர்பு கொண்டு, மக்கள் மகிழ்ச்சி கலைக்குழு நிறுவனராகிய காசிராஜன் இணையையும் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்வு சிறப்பு பெற இந்த பயிற்சி உலகெங்கும் எடுத்துச் செல்ல முதல் கட்ட பயிற்சி கும்பகோணத்தில் நடைபெறுவதற்கு கும்பகோணத்தை சுற்றியுள்ள மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சத்தியமா உண்மைங்க, சத்தியமா உண்மைங்க, சத்தியமா உண்மைங்க. நீங்க வந்து இந்த கவிநிலவு எஃப்எம்ல காலை முதல் சாயந்தரம் வரை நிறைய ப்ரோக்ராம்ஸ் நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இணையம் முதல் இணையம் வரை, உள்ளூர் முதல் உலகம் வரை இணையுங்கள் கவிநிலவு எஃப்எம் முதல். நன்றி.
காலை 5 மணி முதல் இரவு 11 மணி வரை உங்களை மகிழ்விக்க வெவ்வேறு நிகழ்ச்சிகளுடன் நிறைய பாடல்கள் உங்களுக்காக நீங்கள் ரசிக்கும் வகையில் நிறைய நிகழ்ச்சிகள் உங்களுக்காக கவிநிலவில் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். கேளுங்க கேளுங்க, கேட்டுட்டே இருங்க. இணையம் முதல் இதயம் வரை உங்களை மகிழ்விக்க வருகிறோம்.
அனைத்து கவிநிலவு உறவுகளுக்கும் இனிய வணக்கம். வார வாரம் ஆர வாரம் உங்களுடைய கவிநிலவு எஃப்எம் குழந்தைகளுக்கான போட்டிகளும் சரி, குதூகலமான பாடல்களும் சரி, ரசித்து கேட்கும் பாடல்களும் சரி, இளையராஜாவின் கானங்களும் சரி, கேட்டுக்கிட்டே இருங்க. உங்களின் மகிழ்ச்சிக்காக உங்களது எஃப்எம் கவிநிலவு எஃப்எம்.